Ullatthil Ullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். ஏமன் நாட்டில் இந்தியாவை சேர்ந்த கேரளாவை சேர்ந்த நிமிஷா பிரியாங்கிற ஒரு செவிலியருக்கு வந்து மரண தண்டனை கொடுத்துருக்காங்க. அந்த மரண தண்டனையை கூடிய விரைவில் ஒரு மாதத்துக்குள்ளே நிறைவேற்றுங்கன்னு சொல்லி அந்த நாட்டுடைய அதிபரும் அதை உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. அந்த மரண தண்டனையிலேருந்து அவங்க விடுவிக்கிறதுக்கான பல முயற்சிகளை செய்து வர்றாங்க. இந்த கேரளாவை சேர்ந்த இந்த நிமிஷா பிரியாவுக்கு மரண தண்டனை விதிக்கிறதுக்கு என்ன காரணம், அவங்க செய்த குற்றம் என்ன, அந்த தண்டனையிலேருந்து அவங்க வந்து விடுவிக்க முடியுமா அப்படிங்கிற செய்திகளை சில மணி நிமிடங்கள் நீங்கள் கடைசி வரைக்கும் கவனமாக கேளுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இந்தியாவில் கேரளா பாலக்கோட்டை சேர்ந்த நிமிஷா பிரியா அப்படிங்கிற ஒரு பெண் வந்து ஒரு ஏழ்மையான ஏழை குடும்பத்தில் பிறந்தவங்க. அவங்களுடைய வீட்டில் வறுமை கஷ்ட சூழ்நிலையால் வெளிநாட்டில் போயிட்டு நம்ம ஏதாச்சும் வேலை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏமன் நாட்டுக்கு வேலைக்கு போகிறாங்க. அந்த ஏமன் நாட்டுக்கு செவிலியர் பணிக்கு போகிறாங்க. அப்போ செவிலியர் பணிக்கு போயிட்டு அந்த நாட்டில் வேலை செஞ்சுட்டு வர்றாங்க. அப்படி சில வருடங்கள் வேலை செய்த நிலையில் மறுபடியும் இந்தியாவுக்கு வந்து அவங்க திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமணம் பண்ண அந்த நிமிஷா பிரியாவுக்கு ஒரு குழந்தையும் பிறக்குது. அந்த நிமிஷா பிரியா வந்து தன்னுடைய கணவரையும் குழந்தையும் அழைச்சிக்கிட்டு போயிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த ஏமனில் வசிச்சுட்டு வர்றப்ப போதிய வருமானம் இல்லாத சூழ்நிலை வருது. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வந்து சம்பளம் கிடைக்கும். அந்த சம்பளத்தில் வந்து இவங்க ஏற்கனவே இவங்க மட்டும் வசித்து வர்றப்ப இப்போ கணவர் பிள்ளைகளுங்கிறப்ப எல்லாரையும் சேர்ந்து செலவு ஜமாளிக்கிற அளவுக்கு வருமானம் போதலைங்கிறதுனால தன்னுடைய கணவரையும் தன்னுடைய ஒரே மகளையும் தாய்நாடு இந்தியாவுக்கு அனுப்பிச்சி வச்சுட்டு இந்த அம்மா மட்டும் அங்கே வேலை பார்த்து வர்றாங்க. அப்படி வேலை பார்த்து வர்றப்ப போதிய வருமானம் இல்லைங்கிறதுனால என்ன பண்ணுறாங்க, 2-3 இடங்களெல்லாம் வேலை பார்க்குறாங்க. அப்படியே அவங்களால ஜமாளிக்க முடியலை. அப்போ அவங்களுக்கு ஒரு எண்ணம் வருது, நம்ம வந்து ஒரு தனியாக ஒரு மருத்துவமனையை துவங்கினா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு மருத்துவமனையை துவங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. இப்போ இதில் தான் இந்தியாவிலேருந்து வெளிநாடு போகக்கூடியவங்க அரபு நாடுகள் போன்ற நாடுகளுக்கும் அல்லது மலேசியா அல்லது பிற நாடுகளுக்கு போகிறவங்க வந்து நேரடியாக போய் அங்கே போயிட்டு அவங்க வந்து தொழில் தொடங்கிட முடியாது. அவங்க என்ன பண்ணணும், அந்த நாட்டில் எந்த நாட்டில் போய் தொழில் தொடங்குறாங்களோ அந்த நாட்டில் உள்ள ஒருத்தர் பேரில் தான் லைசன்ஸு அதுக்குள்ள ஐடி எல்லாம் எடுக்க முடியும். அப்போ அந்த நாட்டில் உள்ள ஒருத்தரை வந்து பங்குதாரராக சேர்த்துக்கிட்டு தான் அவங்க தொழில் செய்ய முடியும். அப்போ இந்த ஆஸ்பத்திரி மருத்துவமனை துவங்கலான்னு என்ன இந்த நர்ஸ் என்ன பண்ணுறாங்க, அந்த ஏமன் நாட்டை சேர்ந்த தலோல் அப்டோ மகதிங்கிறவர்கிட்ட தொடர்பு கொண்டு அவரை தன்னுடைய பார்ட்னராக சேர்த்துக்கிட்டு 2014 மருத்துவமனையை தொடங்குறாங்க. அப்போ மருத்துவமனை தொடங்கி நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப 2015 ஒரு 2 வருடம் மருத்துவமனை ஓடுது. இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு அதில் வந்து போதிய வருமானம் இல்லை. அப்போ போதிய வருமானம் இல்லைங்கிறப்ப இந்த அம்மாவுக்கு வந்து லைசன்ஸுக்கு அத்தாரிட்டியாக இருந்த அந்த ஏமன் நாட்டுக்காரரான தலோல் அப்டாவுக்கும் இந்த அம்மாவுக்கும் சில கருத்து வேறுபாடு வருது, சண்டை சச்சரவு வருது, பிரச்சனைகள் உருவாகுது. அப்போ என்ன பண்ணுறாரு, இந்த தலோல் அப்டா மாதிரி வந்து அப்பா எனக்கும் உங்களுக்கும் பார்ட்னர்ஷிப் வேணாம், நான் விலகிக்கிறேன்னு என்ன பண்ணுறாரு, அந்த மருத்துவமனையிலேருந்து அவருடைய பங்கை விலக்கிக்கிட்டு போயிடுறாரு.
விலகிட்டு போன பிறகு இந்த அம்மாவுக்கும் அவருக்கும் அந்த ஏற்கனவே மனக்கசப்பு அப்படி தொடருது. இப்போ ஏற்கனவே இந்த அம்மாவு லைசன்ஸ் கேட்குறப்ப அவர் என்ன பண்ணியிருப்பார், இந்த அம்மாவுடைய பாஸ்போர்ட்டை வாங்கி வச்சுக்கிட்டு தான் எக்ரிமெண்ட்டே போட்டிருப்பாங்க. பெரும்பாலான வெளிநாடுகளில் அப்படி தான் பண்ணுவாங்க. இப்போ இந்தியாவிலேருந்து போயிட்டு ஒருத்தர் தொழில் தொடங்க போகிறாருன்னா அந்த நாட்டுக்காரர் லைசன்ஸ் கொடுக்குறப்ப அல்லது அவருக்கு வேலை கொடுக்குறப்ப இவருடைய பாஸ்போர்ட்டை வாங்கி வச்சுக்கிடுவார். வேலை முடிஞ்சு ஒரு சந்தோஷமான முறையில் அவர் நாட்டுக்கு போகிறப்ப என்ன பண்ணுவார், அந்த பாஸ்போர்ட்டை கொடுத்து என்ஓசி கொடுத்து அனுப்பிச்சி வைப்பார். இதுதான் வழமை. இப்போ பிரச்சனையால் பிரிஞ்ச இந்த தலோலப்டா மகதி என்ன பண்ணுறாரு, இந்த அம்மாவுடைய பாஸ்போர்ட்டை கொடுக்காம அவர் வச்சிருக்கிறாரு. இந்த அம்மாவும் பல முறை கேட்டு பார்க்குறாங்க, இந்த அம்மாவுக்கு அந்த பாஸ்போர்ட்டு கிடைக்கல. இப்படி இருக்கிற நிலைமையில் என்ன பண்ணுறாங்க, இந்த அம்மா வந்து எப்படியாவது இவர்கிட்ட பாஸ்போர்ட்டை வாங்கி நின்று ஒரு நாள் அவரை சந்திக்கிறாங்க. சந்திக்கிறப்ப இந்த பாஸ்போர்ட்டை எங்கே வச்சுருப்பாங்கங்கிற ஒரு அனுமானம் இந்த அம்மாவுக்கு தெரியும். அதனால் இவரை வந்து நம்ம வந்து கொஞ்ச நேரம் மயக்க மருந்து கொடுத்து மயக்கமடைய வச்சுட்டு அந்த பாஸ்போர்ட்டை எடுத்துகிட்டு போயிடுவோம், எடுத்துகிட்டு போயிட்டால் நம்ம வந்து நாட்டுக்கு வந்து போயிடலாம் அப்படிங்கிற முடிவு எடுத்து என்ன பண்ணுறாங்க, ஒரு மயக்க மருந்தை அந்த ஏமன் நாட்டுடைய முன்னாள் பார்ட்னர் தலோலப்டா மகதிக்கு செலுத்துகிறாங்க. இவங்களுடைய பொல்லாத நேரம் அந்த மருந்து இவங்க வந்து கொஞ்சம் அளவு அதிகமாக டோஸ் கொடுத்துட்றாங்க. அப்போ மயக்க மருந்தில் வந்து டோஸ் அதிகமாக கொடுத்தா என்ன ஆகும், உயிரிழப்பு ஏற்பட்டுரும். இந்த தலோலப்டா மகதி வந்து உயிரிழந்துடுறாரு. உடனே விசாரணை வருது, விசாரணைக்கு உட்படுத்தப்படுறாங்க. விசாரணையில் இந்த அம்மா செய்த குற்றங்கள்லாம் நிரூபிக்கப்படுது. இவங்களும் ஒப்புக்கிறாங்க. ஒப்புக்கொண்ட பிறகு இவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, சிறை தண்டனை கொடுத்து இவங்களுக்கு வழக்கு விசாரணை பண்ணி அந்த 2018 இந்த அம்மாவுக்கு தூக்கு தண்டனையை அந்த ஏமன் நாடு விதிக்குது. தூக்கு தண்டனை விதித்த பிறகு தான் தெரியாமல் செய்த ஒரு குற்றம் இந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா மனம் வருந்தி அழுது புலம்பி அந்த பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்தில் போயிட்டு இவங்க எவ்வளோ கெஞ்சுறாங்க, கெதறாங்க. அந்த குடும்பத்துலேருந்து இவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கல. கடைசியில் அந்த நாட்டுடைய உச்சநீதிமன்ற கவுன்சிலில் வந்து இவங்க மேல்முறையீடு பண்ணுறாங்க. அந்த மேல்முறையீட்டில் வந்து நான் அவரை வந்து கொலை செய்யணுங்கிற நோக்கத்தில் செய்யலை அப்படின்னு தனக்கு நடந்த நிகழ்வுகளையெல்லாம் சொல்லிட்டு, இதுதான் யதார்த்தமாக நடந்தது, நான் செய்தது தவறு தான், மன்னிச்சுக்கோங்க, இருந்தாலும் நான் வந்து கொலை நோக்கத்தில் செய்யலை, என்னை மன்னிச்சு விடுங்கன்னு சொல்லி இந்த அம்மா மேல்முறையீடு பண்ணாலும் அந்த மேல்முறையீடையும் தள்ளுபடி பண்ணிடுது அந்த நாட்டுடைய உச்சநீதிமன்ற கவுன்சில். இப்போ 2023 அது தள்ளுபடியான பிறகு 2024 டிசம்பரில் அது என்ன பண்ணுது, ஏமனுடைய அதிபருடைய பார்வைக்கு போகுது. ஏமன் அதிபர் என்ன பண்ணுறாரு, இந்த வழக்கையெல்லாம் விசாரிச்சுட்டு பார்த்துட்டு இந்த தண்டனையை உறுதி பண்ணி இந்த அம்மாவுடைய கருணை மனுவை தள்ளுபடி பண்ணி நீங்கள் வந்து அந்த தூக்கு தண்டனையை நிறைவேற்றுங்க, அதே ஒரு மாதத்துக்குள்ளே பண்ணுங்கன்னு சொல்லி ஆர்டர் போட்ட பிறகு வேறு வழி இல்லாமல் விழி பிதுங்கிட்டு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில் இவங்களை காப்பாற்றுறதுக்கு இவங்க தாயார் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த வெளிநாடு போகிறதுக்கு சட்டப்படியான அனுமதி வாங்கி இந்திய அரசிட்ட ஒப்புதல் வாங்கி அந்த வெளிநாட்டு தூதரகத்தை ஒப்புதல் வாங்கி அந்த ஏமன் நாட்டுக்கு போயிட்டு அந்த குடும்பத்தார்கிட்ட எவ்வளவோ கெஞ்சி கதறி பார்க்குறாங்க. அவங்க மன்னிக்க தயாராக இல்லை. அப்போ அந்த நாட்டுடைய சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒருவேளை பாதிக்கப்பட்ட குடும்பத்தார் மன்னித்து அவர்கள் அந்த பாதிப்புக்காக ஏதாவது ஒரு பிணைத்தொகை கேட்டு அந்த தொகையை கொடுத்து அவங்கள சமாதானப்படுத்திட்டா, அல்லது தொகை வாங்காமல் அவங்க மன்னிச்சிட்டா, இந்த அரசு இவங்களை மன்னிச்சு விடுறதுக்கான முயற்சி பண்ணும். இதுதான் இஸ்லாமிய சரியத்து சட்டம். சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இப்போ ரெண்டு பேர், ஒருத்தர் ஏ ஒருத்தர் பி, ஏயால் பிக்கு பாதிப்புன்னா பாதிக்கப்பட்ட ஏ மேலே குற்றம் இருக்குன்னு நிரூபிக்கப்பட்டா அரசாங்கம் என்ன பண்ணும்? கண்டிப்பாக தண்டனை கொடுக்கும். ஒருவேளை பிஏ முன் வந்து நான் மன்னிச்சு விடுறேன்னு சொல்லிட்டா அரசாங்கம் அதுக்கு தடையாக இருக்காது. இதுதான் இஸ்லாமிய சரியத்து சட்டம். அதனால் இந்த சரியத்து சட்டப்படி இவங்கள்ட்டேருந்து எப்படியாவது மன்னிப்பு பெறணுங்கிறதுக்கு அதுக்கு முறையாக வாதாடுறதுக்கு ஒரு வக்கீலை நியமனம் பண்ணுறாங்க. அப்போ அந்த வக்கீல் என்ன சொல்கிறாரு, நான் இதை வழக்கெடுத்து நடத்துகிறேன், எனக்கு வந்து ஃபீஸ் கொடுங்க. அந்த ஃபீஸில் முதல் கட்டமாக ஃபஸ்ட்டு பேமெண்ட்டாக 17 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இந்தியா மதிப்புள்ள $20,000 பணம் கொடுங்கன்னு கேட்குறாங்க. இப்போ $20,000 இந்திய மதிப்புக்கு 17 லட்சம். இது முழு தொகையும் இல்லை, ஒரு பார்ட்டு பேமெண்ட்டு. இன்னும் எத்தனை தடவை அவர் கேட்க போகிறாரோ தெரியாது. ஆனால் இந்த அம்மா வந்து பொழப்பு இல்லாமல் வீட்லேயும் கஷ்டம், வறுமை நிலையில் இருக்கிறவங்க, இவங்க எங்கே போவாங்க இவருக்கு இவ்வளோ பணம் கொடுக்குறதுக்கு? அங்கே உள்ள இந்தியாவில் உள்ள அந்த ஏமன் நாட்டில் உள்ள சக இந்தியர்களுக்கெல்லாம் அந்த தகவல் தெரியுது. எல்லாரும் உதவி செய்ய முன் வர்றாங்க. ஆனால் மிகப்பெரிய அளவில் உதவி செய்ய யார் வருவாங்க? வர முடியாது. அப்படிப்பட்ட நிலையில் அந்த வழக்கறிஞரை வைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த அம்மாவுக்கு இல்லாமல் போயிடுது. இப்படி இருக்கிறப்ப தனக்கு விதிக்கப்பட்ட இந்த மரண தண்டனை நிறைவேற்றப்படுமோன்னு நினச்சி கதறி அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அந்த அம்மா மட்டும் இல்லாமல் அந்த அம்மாவுடைய தாயார் குடும்பத்தாரும் ஒரு உச்சகட்டமான ஒரு துக்கத்தில் இருக்கிறாங்க. சரி, இதுக்கு என்னதான் வழி, இதற்கு என்னதான் தீர்வுங்கிறப்ப, ஒன்று அந்த நாட்டு சட்டப்படி அந்த மரண தண்டனை நிறைவேற்றப்படும். அதுலேருந்து இவங்க தப்பிக்கணும்னா நம்முடைய இந்திய அரசு, மத்திய அரசு தலையிட்டு வெளியுறவு தூதரக அதிகாரிகள் மூலம் தொடர்பு கொண்டு இதில் உள்ள நியாயங்களை, இந்த அம்மா செய்த குற்றம்தான், குற்றம்னாலும் இது வந்து கொலை நோக்கத்தில் செய்யலை, ஒரு கொலைங்கிறது எப்படி நடந்துச்சுங்கிறது தான் முக்கியம். அந்த நடந்த விதம் வந்து ஒரு யதார்த்தமான தவறான முறையில் இது அணுகுனதில் நடந்த ஒரு தவறான குற்றம், இதுக்கு மன்னிச்சு விடுங்கன்னு சொல்லி இந்திய தூதரகம் மூலியமாக இந்திய மத்திய அரசு மூலியமாக முயற்சி செய்து அந்த நாட்டுக்கு சொல்லி அந்த நாட்டில் உள்ள முக்கியஸ்தர்கள் அந்த அரசு வந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் பேசி ஒருவேளை மன்னிப்பு வழங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு சிறிதளவு இருக்குது. அப்படி கிடைத்தாலும் கிடைக்கலாங்கிற ஒரு தகவல் இருக்குது.
இப்போ இந்த செய்தி மூலியமாக நம்மளுக்கு கிடைக்கிற செய்தியும் தகவலும் என்னென்னா, வெளிநாடு செல்லக்கூடிய இந்தியர்கள் வந்து பெரும்பாலும் அந்த நாட்டு சட்டங்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். அந்த நாட்டு சட்டப்படி தான் நீங்கள் வேலை பார்த்தாலும், விசிட்டிங் போனாலும், ட்ராவல்ஸ் போனாலும், தொழில் செய்தாலும் நடக்கணும். அதுலேருந்து இம்மி கூட தவறான முறையில் நடக்கணும்னு நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா நீங்கள் செய்கிற சின்ன தவறு இதே போன்ற பெரிய தவறுகளுக்கு உங்களை ஆளாக்கி விட்டுரும். இப்போ பெரும்பாலும் வந்து சவுதி, துபாய் போன்ற நாடுகள்லாம் வந்து மிகப்பெரிய கடைகள்லாம் பார்த்துருக்கோம். அந்த கடைகளில் வந்து நம்ம நாடுகளை போல் ரோலிங் ஷட்டர், இரும்பு ஷட்டர் போடுற கடைகள் கிடையவே கிடையாது. கண்ணாடி கதவுகள் தான் போட்டிருக்காங்க. அப்போ அந்த கதவு வழியாக பார்த்தா அங்கே உள்ளே இருக்கிற அவ்வளோ பொருள்களும் தெரியுது. அந்த கண்ணாடி கதவை சாத்திட்டு அந்த கடை உரிமையாளர் வந்து போயிடுறாங்க. அது பாட்டுக்கு அப்படியே இருக்குது. இப்போ சாலையில் போகக்கூடிய யாருக்கும் இந்த கண்ணாடி கதவு தானே, இதை உடச்சி நம்ம திருடணுங்கிற எண்ணம் வர்றதே கிடையாது. காரணம் என்ன, திருடுனா வந்து கை போயிடும், கால் போயிடும், தலை போயிருங்கிற பயம் இருக்குது. அதே மாதிரி சாலையில் நடக்கக்கூடிய பெண்கள் கூட என்ன பண்ணுறாங்க, நிம்மதியாக அவங்க பாட்டு சுதந்திரமாக போகிறாங்க. காந்தி சொன்னாருங்கள்ல, என்று ஒரு நள்ளிரவில் வந்து ஒரு பெண் தனிமையாக தைரியமாக போகிறாங்களோ அன்றைக்கி தான் நம்ம உண்மையான சுதந்திரம் பெற்றோண்டு எப்படி நம்ம இந்தியாவோட தேசத்தந்தை காந்தி சொன்னாரோ அப்படி இந்த அரபு நாடுகளில் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. காரணம் வந்து சட்டம் சரியாக இருக்கிறதுனால. இப்போ அதனால் நம்ம வைக்கக்கூடிய ஒரு தயவான ஒரு ஆலோசனையும் வேண்டுகோளும் என்னென்னா, வெளிநாடு செல்லக்கூடியவங்க அந்த நாட்டு சட்டங்களை நீங்கள் மதித்து அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் நேர்மையாக நடங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாச்சும் பாதிப்பு ஏற்பட்டால் அங்கே உள்ள சட்ட நிபுணர்களையும் நம்ம நாட்டில் உள்ள முக்கியமானவர்களையும் கலந்து ஆலோசனை பண்ணி தவறான நடவடிக்கை எதுவும் எடுக்காமல் நேர்மையான முறையில் நடவடிக்கை எடுத்து நீங்கள் அந்த பாதிப்புலேருந்து விடுபடுறதுக்கான வழி காணணும். தவறான நடவடிக்கை எடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த செய்தியை வந்து உங்களுக்கு நம்ம வந்து இந்த காணொலி மூலமாக சொல்லிடுறோம். எப்படி இருந்தாலும் ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில் தள்ளப்பட்டிருக்கிற நம்ம நாட்டை சேர்ந்த அந்த நிமிஷா பிரியாவுக்கு இறைவனர்களால் ஒரு விடுதலை கிடைக்கணும், அந்த மரண தண்டனையிலேருந்து அவங்க விடுதலை பண்ணுங்கிற நம்ம ஆசையும் இது மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே பிரார்த்தனையாகவும் வைக்கிறோம். இதே போன்ற நிலைமை யாருக்கும் வரக்கூடாதுங்கிற ஒரு பிரார்த்தனையும் வைக்கிறோம். இந்த செய்தியை கேட்கக்கூடிய நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த உள்ளத்தில் உள்ளபடி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே போன்ற நாட்டில் நடக்கக்கூடிய நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை உங்கள் வீட்டுக்குள்ளே 4 சுவருக்குள்ளே உள்ளது உள்ளபடி கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம உள்ளத்து உள்ளபடி சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி.